டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ஏ சாவி எதுக்கு எடுக்குறீங்க?
சாவி விடுங்க.
வண்டி ஆன்ல இருக்கும்போது எதுக்கு சாவி எடுக்குறீங்க? நீங்க யாருங்க முன்ன? அண்ணா, நீங்க யாருண்ணா முதல்ல சாவி எடுக்கிறதுக்கு? வண்டி அதான் ஆன்ல இருக்கும்போது ரோட்ல சாவி எடுக்கிறதுக்கு நீங்க யாரு? இல்ல உங்க உங்க ஐடி ப்ரூஃப காமிங்க முன்ன.
சேலம் மாவட்டம் சங்ககிரி சுங்கச்சாவடி அருகே வங்கி ஊழியர்கள் என கூறி ஈச்சர் லாரியை மடக்கி தவணைத் தொகையை கேட்டு மிரட்டிய கும்பலுக்கும் லாரி உரிமையாளருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ஆத்தூர் அரசநத்தத்தைச் சேர்ந்த செந்தில்குமார் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஹெச் டி எஃப் சி வங்கியில் கடன் பெற்று ஈச்சர் லாரி ஒன்றை வாங்கியுள்ளார். கடந்த ஐந்து மாதங்களாக லாரிக்கான தவணையை கட்டவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் செந்தில்குமார் தனது மனைவி மகனுடன் ஆத்தூரிலிருந்து ஈச்சர் வாகனத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது சங்ககிரி சுங்கச்சாவடியில் வைத்து ஒரு கும்பல் லாரியை வழிமறித்துள்ளது. ஹெச் டி எஃப் சி வங்கியிலிருந்து வருவதாக கூறிய அந்த கும்பல் தவணை கட்டாததால் லாரியை விட்டுச் செல்லுமாறு கூறி மிரட்டியுள்ளனர். மிரட்டல் கும்பலிடம் வங்கி அடையாள அட்டையை காட்டச் சொல்லி செந்தில்குமாரும் அவரது மனைவியும் வாக்குவாதம் செய்தனர்.
ஏ சாவி எதுக்கு எடுக்குறீங்க?
சாவி விடுங்க.
வண்டி ஆன்ல இருக்கும்போது எதுக்கு சாவி எடுக்குறீங்க? நீங்க யாருங்க முன்ன? அண்ணா, நீங்க யாருண்ணா முதல்ல சாவி எடுக்கிறதுக்கு? வண்டி அதான் ஆன்ல இருக்கும்போது ரோட்ல சாவி எடுக்கிறதுக்கு நீங்க யாரு? இல்ல உங்க உங்க ஐடி ப்ரூஃப காமிங்க முன்ன.
சாவி எதுக்கு எடுத்து வந்தா? பேசிட்டு இருக்கும்போது எதுக்கு சாவி எடுக்க வந்தா?
நீங்க பாட்டுக்கு எந்த ஐடி இல்லாத ஒரு பத்து பேர் சேர்ந்துகிட்டு நிறுத்தணும். அது போற போக்குல எதுக்கு சாவி எடுக்கிறீங்க? ஏதாவது இன்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா யார் பொறுப்பு?
என்ன கழுத்தை வெட்டிடுவியா? கழுத்தை வெட்டிடுவியா?
ஏய், எதுக்கு அடிக்கிற? என்ன தேவையில்லாத பேசாத.
ஒரு கட்டத்தில் ஆவேசமான கும்பல் செந்தில்குமாரை அடிக்க பாய்ந்த நிலையில் அந்த இடமே கலைபரமானது. சுங்கச்சாவடியில் மற்ற வாகனங்களுக்கு இடையூறாக நிற்பதாக கூறி லாரியை எடுக்குமாறு சுங்கச்சாவடி ஊழியர்கள் சத்தம் போட்டனர். தகவல் அறிந்து போலீசாரும் செய்தியாளர்களும் அங்கு செல்லவே மிரட்டல் விடுத்த கும்பல் அங்கிருந்து கிளம்பிச் சென்றது.
நீங்க ஆள் வச்சு ரவுடித்தனம் பண்ணுங்க. வண்டி வந்த பாத்து நில்லு. நிக்கிற நீ. யார் வந்த? அப்ப பேசுற யார் பொறுப்பு? நீ போவியா? நீ போவியா? வண்டி வர வர எதுக்கா போறீங்க நீங்க?
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.